இந்தியாவின் முதல் பெண் மாலுமி தமிழ்நாட்டின் Reshma nilofer. சென்னையில் எளிமையான குடும்பத்தில் பிறந்த ரேஷ்மா தனது பள்ளி படிப்பை முடித்து சென்னை கடல்சார் கல்வி மற்றும் பயிற்சி அகாடமியில் கடல் தொழில்நுட்பத்தில் தொழில்முறை படிப்பை படித்தவங்க. பயணிகள் கப்பல், கொள்கலன் கப்பல் இரண்டிலும் உலகம் முழுவதும் பயணம் செய்து பயிற்சி பெற்று அதன் பின்பு கொல்கத்தா துறைமுக அறக்கட்டளையின் கீழ் சுமார் 6.5 ஆண்டுகள் மாலுமி பணிக்கு தேவையான அறிவு, திறமை மற்றும் முன்னெச்சரிக்கை, பொறுமை மற்றும் மன உறுதி இவை எல்லாவற்றுக்கும் தேவையான பயிற்சியை பெற்று 2018 ஹூக்ளி ஆற்றின் முகத்துவாரத்தின் வழியாக கொல்கத்தா வரும் கப்பல்களை இயக்கும் முழு நேர மாலுமியாக நியமிக்கப்பட்டார் ரேஷ்மா. நதிகளில் கப்பல்களை இயக்கும் முதல் பெண் மாலுமியாகவும் இருக்காங்க ரேஷ்மா. இப்போதைக்கு என்னுடைய இலக்கு உலகம் முழுவதும், குறிப்பாக இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு கடல் பணிகளை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆண்கள் ஆதிக்கம் நிறைந்த கடல் பணிகளில் பெண்களாலும் சாதிக்க முடியும் என்பதை அவர்களுக்கு புரிய வைப்பதே என்று சொல்லியிருக்காங்க.